முடியார் திருமலையில் மூண்டு நின்ற மாறன் அடிவாரம் தன்னில் அழகர் வடிவழகை பற்றி முடியும் அடியும் படிகலனும் முற்றும் அனுபவித்தான் முன் என்று பாடுகிறார். சிகரங்கள் பல நிறைந்த திருமாலிருஞ்சோலை மலையிலே மிகவும் ஈடுபட்டு அந்த அனுபவத்திலேயே நிலையாக நின்று அனுபவித்த ஆழ்வார் அந்த மலையடிவாரம் தன்னிலே கப்பும் கிளையுமாய் பூத்து குலுங்குகிற கற்பக விருட்சத்தைப் போல திகழ்கிற அழகருடைய திவ்யமங்கள விக்கிரக சௌந்தரியத்தை பற்றி அவனுடைய திருமுடியில் அணிந்துள்ள கிரீடமும் திருவடியில் அணிந்துள்ள சிலம்பும் அவனுடைய திருமேனியில் அணிந்துள்ள மற்ற ஆபரணங்களும் ஆகிய அனைத்தையும் முன்பொரு காலத்தில் முழுவதுமாக அனுபவித்து பேசினார். அதனை அதே கிரமத்தில் மாமுனிகள் இங்கு அருளி செய்கிறார். முதல் பாசுரத்தில் கள்ளழகருடைய அணிகலன்கள் மற்றும் திருமேனிக்குண்டான பொருத்தத்தை கூறினார். இரண்டாம் பாசுரத்தில் உலகத்தோர் கூறும் உவமைகள் அவனுக்கு தாழ்வையை ஏற்படுத்தும் என்றார். மூன்றாம் பாசுரத்தில் என்னாலும் கூறி முடிக்க இயலாது என்றார். நாலாம் பாசுரத்தில் அழகரின் திருமேனி அழகு தூண்டிட சிலவற்றை கூறினார். ஐந்தாம் பாசுரத்தில் உன் திருமேனி அழகானது என்னால் உரைக்க இயலும்படி உள்ளதோ என்றார். ஆறாம் பாசுரத்தில் வேதங்களாலும் உனது எல்லையை காண இயலாது என்றார். ஏழாம் பாசுரத்தில் வைதிகர்கள் கூறினாலும் அது உனக்கு குறையே உண்டாக்கும் என்றார். எட்டாம் பாசுரத்தில் பிரம்ம உபாசனையிலே நிற்கும்படியான நான்முகன் உரைத்தாலும் உனக்கு தோஷமே என்றார். ஒன்பதாம் பாசுரத்தில் உன் மேன்மை போலவே எளிமையும் கூறி முடிக்க இயலாது என்றார். பத்தாம் பாசுரத்தில் நீ படைத்த நான்முகனால் படைக்கப்பட்டவர்கள் புகழ்ந்தாலும் அது தாழ்வே என்றார்.